பிரபல சேனலுக்கே டஃப் கொடுக்கும் வகையில தான் சென்னையில் இருக்கக்கூடிய உள்ள பிரபல திரையரங்கு ஒன்றில் 6 ஸ்கிரீன்களிலுமே பழைய திரைப்படங்களை ரீ ரிலீஸும் செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து தான் நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். தற்பொழுது புதிய தமிழ் திரைப்படங்கள் சரியாக ரசிகர்களை ஈர்க்காத காரணத்தினால திரையரங்குகளில் பழைய திரைப்படங்களை வெளியிட்டு ரீ ரிலீஸும் செய்து வராங்க. அதில் தான் சிவாஜி கணேசனுடைய நடிப்பில் வெளிவந்த வசந்த மாளிகை உட்பட பல திரைப்படங்கள் மீண்டும் rerelease ஆக செய்து கல்லாவும் கட்டி வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பாக சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய பிரபல திரையரங்கத்தில் அப்படி வந்துட்டு பிரபல தொலைக்காட்சிக்கே டஃப் கொடுக்கும் வகையில தான் அங்கு 6 ஸ்கிரீன்லுமே பழைய திரைப்படம் தான் ரீ ரிலீஸும் செய்யப்பட்டிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த அண்ணாமலை மற்றும் விஜயின் திருமலை, காதலுக்கு மரியாதை, சூர்யாவின் வாரணமாயிரம், அஜித்தின் வாலி என வரிசையாக அப்படி பழைய படங்களை திரையிடப்பட்டு உள்ளதால ரசிகர்களுடைய கூட்டமும் அலைமோதிக்கிட்டு இருக்கு. அதிலும் 32 வருஷங்களுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய அண்ணாமலை திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளுடைய மாஸ் காட்டி வருது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன வயதானாலும் தான் தமிழ் சினிமாவினுடைய சூப்பர் ஸ்டார் என்றதை ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி விசில் பறப்பதோடு சில காட்சிகள் ஒன்ஸ் மோர் கேட்டு சத்தமிட அந்த பிரபல திரையரங்கத்தினுடைய உரிமையாளர் விஷ்ணு ரசிகர்களிடம் கோரிக்கையை ஏற்று நானும் தலைவன் ஃபேன் தான் அப்படின்னு சொல்லி ஒரே சூப்பர் ஸ்டார் தான், அது ரஜினி சார் மட்டும்தான் அப்படின்னு அந்த காட்சியை திரும்ப திரும்ப போட்ட நிறைய வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாக்கள்லேயும் வைரல் ஆகியிருக்கு. அதோடு சேர்த்து புதிய தமிழ் சினிமாக்கள் கதையம்சத்தோடு வராத காரணத்தினால பழைய திரைப்படங்களுக்கு மவுசு அதிகரித்திருப்பதும், இதனால வருகிற மார்ச் 1ஆம் தேதி விஜய் நடித்த கிளாசிக் ஹிட் படமான ஷாஜகான் மற்றும் அஜித்தின் மாஸ் ஹிட் படமான சிட்டிசன் ஆகியவை rerelease ஆக உள்ளது அப்படின்னும், இது தவிர விஜயின் கமர்ஷியல் ஹிட் படமான கில்லியும் வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி ரசிகர்களை மகிழ்விக்க புதுப்பொலிவுடன் rerelease ஆக உள்ளது என்பது ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.